என் அன்பான நண்பர்களுக்கு ஹிஷாமின் வணக்கம். நம்மிடம் எவ்வளவுதான் பணம் நிறைவாக இருந்தாலும், செல்வம் இருந்தாலும், சந்தோஷம் மகிழ்ச்சி இருந்தாலும் அதை அனுபவிப்பதற்கு நிம்மதியான வாழ்க்கை வேண்டும். நிம்மதியான வாழ்க்கைக்கு அமைதியான மனநிலை வேண்டும். நாம் உயிர் வாழும் போதும் சரி, ஒருவர் இறந்த பிறகும் சரி, வேண்டுவது என்ன? அமைதியும் சாந்தியும் தான். ஒருவர் இறந்த பிறகும் அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும் என்றுதான் பிரார்த்திக்கிறோம் நண்பர்களே. ஆனால் இந்த வாழ்க்கை முறையில், பரபரப்பான வாழ்க்கையில், அதுபோல அவசரமாக வேலைகள் செய்வதில், அது தொழிலிலும் சரி கல்வியிலும் சரி, அவசரமாக இயங்குவதில், சில சமயம் அவசரமாக இயங்க வேண்டும். ஆனால் எல்லா விஷயத்திலும் அவசரமான இயக்கமும் துரித உணவுகளும் நமது வாழ்க்கைக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பாதிப்புகளை பற்றி ஒரு நிமிஷம் சிந்திப்போமா நண்பர்களே? பரபரப்பான வாழ்க்கை நமக்கு கோபம், விரக்தி, வெறுப்பை தந்து விடுகிறது. அவசரமாக பணியாற்றக்கூடிய சூழலும் அவசரமான இயக்கமும் நமக்கு மன அழுத்தங்களை அதிகம் தந்து விடுகிறது. இன்னும் ஒரு பக்கம் துரித உணவுகளால் நமது ஆரோக்கியம் கெட்டு நிற்கிறது. இப்படி நமது வாழ்க்கையில் நாம் அமைதியை இழந்து நிற்கிறோம். அந்த அமைதியை மீண்டும் எப்படி தக்க வைத்துக் கொள்வது? பெர்னி சீகிள்ஸ் ஒரு அற்புதமான சிந்தனையை சொல்கிறார். அன்பும் அமைதியுமான மனநிலைதான் நமது வாழ்க்கையில் நம்மை காக்கும். பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்கு அது கை கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் இந்த தருணத்தையும் வாழ்வதற்கு ஒரு புதிய நம்பிக்கையை தரும். பல நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் அது கற்றுத்தரும் என்று ஒரு அற்புதமான சிந்தனையை சொல்கிறார். அமைதியான மனநிலையை நமக்கு தரக்கூடிய இரண்டு முக்கியமான விஷயங்களில் ஒன்று இறை வழிபாடு, இரண்டாவது தியானம் அல்லது உடற்பயிற்சிகள். இதில் தொடர்ச்சியாக ஈடுபடக்கூடியவர்கள் தங்கள் மன அமைதியை தக்க வைத்துக் கொண்டு வாழ்க்கையில் இலக்குகளை அடைகிறார்கள், மிகப்பெரிய வெற்றிகளை அவர்கள் பெறுகிறார்கள் நண்பர்களே. ஆனால் எனக்கும் உங்களுக்குமோ ஒரு ஐந்து நிமிடம் அல்லது ஒரு ஒரு நிமிடம் தொடர்ச்சியாக ஒரு தியானத்தில் ஈடுபடுவது என்பது பெரும் சவாலாக இருக்கிறது. ஒரு சிந்தனையோடு மனதை ஒருநிலைப்படுத்தி தொடர்ச்சியாக இயங்க முடியாமல் இருக்கிறது. பல சிந்தனைகள் வந்து போகின்றன. ஒரே ஒரு சிந்தனை வந்தால் போதும் ஒரு சவாலாக, அதை தொடர்ந்து கோர்வையாக பல சிந்தனைகள் நமக்குள்ளே வந்து முடிந்து விடுகிறது நண்பர்களே. ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் ஒரு ஆய்வை நடத்தியது. அந்த ஆய்விலே அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதர் தன்னுடைய ஒரு நாளில் நாற்பத்தாறு தசம் ஒன்பது வீதமான பகுதியை தேவையற்ற சிந்தனைகளுக்கே ஒதுக்கி விடுகிறார். அவர் குறிக்கோளோடு செயற்படக்கூடிய ஒரு காரியத்துக்கு அது எந்த விதத்திலும் பயன் தருவதாக இல்லை என்று அந்த ஆய்வு முடிவிலே அவர்கள் சொல்லுகிறார்கள். இறை வழிபாடுகளும் சரி, தியானமும் சரி, எப்படி இருக்க வேண்டும்?
முழுமையாக மனது ஒருநிலைப்பட்டு இருக்க வேண்டும். இறைவனை முழுமையாக சிந்தித்தபடி நாம் தியானத்திலும் அல்லது இறை வழிபாடுகளிலும் ஈடுபட வேண்டும். ஆனால் இப்போதெல்லாம் அப்படி இயங்குவது மிகுந்த சவாலாக இருக்கிறது. பல கவனச்சிதறல்கள், பல சிந்தனைகள் நமது சிந்தனைக்குள்ளே வந்து போகின்றன. கவனச்சிதறல்களை தடுப்பது மிக முக்கியமானது நண்பர்களே. நமது ஸ்மார்ட் போனை முதலில் நிறுத்திவிட்டால் அதை ஓரளவுக்கு குறைத்துக் கொள்ளலாம். இன்னும் பல வழிகளிலும் பலருக்கு கவனச்சிதறல்கள் ஏற்படக்கூடும். அவற்றை முதலிலேயே தடுத்துக் கொள்ளுங்கள். அதுபோல ஒரு நல்ல எண்ணத்தை முதலில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தியானத்தில் ஐந்து நிமிடங்கள் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல், கவனச்சிதறலும் இல்லாமல் நான் முழுமையாக என்னை ஈடுபடுத்திக் கொள்ளப் போகிறேன் என்கிற ஒரு உறுதி முதலில் நாம் எடுக்க வேண்டும் நண்பர்களே. அதே போல இன்னும் ஒரு பக்கம் நம்மை அமைதி இழக்கச் செய்யக்கூடிய இன்னும் பல காரணங்களும் உண்டு. அவ்வாறான சூழ்நிலைகள் வரும்போது இன்னும் ஒரு வகையில் அவற்றை நாம் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இரவு பொழுதில் மின்சாரம் தடைபடுகிறது என்றால் அந்த பொழுதை அழகான அந்த நட்சத்திரங்களையும் நிலவையும் காண்பதற்கு, இயற்கையை ரசிப்பதற்கு ஒதுக்கிக் கொள்ளலாம். அதுபோல நமது பயணம் ஒரு வழியில் தாமதப்படுகிறது என்றால் தாமதப்படும் அந்த நேரத்தை இன்னும் ஒரு வேலைக்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்னும் ஒரு பக்கம் நாம் அமைதி இழக்கச் செய்யக்கூடிய இன்னும் ஒரு விஷயத்தை தலாய் லாமா அற்புதமாக சொல்கிறார். யாரோ ஒருவருடைய நடத்தை அல்லது செயற்பாடு உங்களுடைய அமைதியை பாதிக்க எந்த விதத்திலும் அனுமதி கொடுத்து விடாதீர்கள் என்று சொல்கிறார். இந்த வாழ்க்கையில் அமைதி என்பது மிக முக்கியமானது. ஒரு வாழ்க்கையை முழுமையாக நிறைவாக வாழ்வதற்கு நமக்கு வாழ்க்கையில் அமைதியான மனநிலை நிச்சயம் தேவை. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.